Hi viewers, உலகத்தில் ஒரு ஒண்டர் என்றே கூறப்படும் ஐநூறு வருடங்கள் பழமையான இன்கா மம்மி கேர்ள் குறித்துதான் இந்த வீடியோ உங்களுக்கு பல செய்திகளை கொண்டு வருகின்றது. த மெய்டன் என்றும் கூறப்படும் இந்த இன்கா மம்மி கேர்ள் உலகின் மிக சிறந்த பாதுகாக்கப்பட்ட மம்மி மம்மிகளில் ஒன்றாகும். இந்த கேர்ள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அர்ஜென்டினாவில் உள்ள லுய்லா லகோ மலைத்தொடரில் கண்டுபிடிக்கப்பட்டார். அதாவது பனியில் உறைந்து அவ்வாறே இறந்துள்ளாரா உயிருடன் உள்ளாரா என்ற ஒரு சந்தேகத்துடனேயே இவர் கண்டுபிடிக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அர்ஜென்டினா மலைத்தொடர்களில். இவர் இறக்கும் போது இவருக்கான வயது சுமார் பதிமூணில் பதிமூணிலிருந்து பதினைந்து இருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது ஆர்கியாலஜிஸ்டால். இறப்புக்கான காரணம் என்னவென்றால், இன்கா நாகரிகங்கள் அவர்களது கடவுளுக்காக பலியாக, அதாவது சாக்ரிஃபைஸ் என்று கூறுவார்கள், இந்த பலியாக ஒரு சடங்கினை நடத்தி இந்த இந்த பெண்ணை பலியிட்டுள்ளதாக நம்பப்படுகின்றது. ஆர்கியாலஜிஸ்ட் அவர்கள் இதனை ப்ரூவ் பண்ணியும் உள்ளார்கள். இவ்வாறு பணி பலியிட்ட பின்னர் இந்த பதிமூணு தொடக்கம் பதினைந்து வயதான இந்த பெண் பனியில் உறைந்து அவளது உடல், முடி மற்றும் ஆடைகள் கிட்டத்தட்ட அப்படியே பாதுகாக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் முற்று முழுதாக அந்த பனியில் உறைந்து போயுள்ளதால் அங்கு எந்தவித பாக்டீரியா செயற்பாடோ அல்லது வேறு கிருமிகளின் செயற்பாடோ நடைபெறவில்லை. அதனால் இந்த உடலானது மிகவும் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டுள்ளது. இவள் இறந்துள்ளாளா அல்லது உயிருடன் தான் உள்ளாளா என்று சந்தேகத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த சாக்ரிஃபைஸ் இடம்பெற்றுள்ளது. எனவே இவள் பதினைந்து வயதில் இறந்த போது இறந்து இப்பொழுது ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிவிட்டது. இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கண்டுபிடிக்கப்பட்ட போது ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகள் என்று கூறினார்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏறத்தாழ ஐநூற்றி முப்பது ஆண்டுகள் வரை ஆகின்றது. ஐநூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்த இந்த மம்மி இன்னும் உயிருடன் இருக்கும் இருக்கும் சிறுமியாகத்தான் தோன்றுகிறது என்பது உலக ஆச்சரியங்களில் ஒன்றாகும். இது எங்கு பாதுகாக்கப்பட்டுள்ளது என்றால், இப்பொழுது எங்கு பாதுகாக்கப்பட்டுள்ளது என்ற விவரத்தை பார்க்க முன்னர் இந்த மம்மி கண்டுபிடிக்கப்பட்ட போது இன்னும் ஒரு சிறுவனது மம்மியும் இன்னும் ஒரு இந்த பெண்ணை விட இன்னும் ஒரு சிறுமியான ஒரு கேர்ளின் ஒரு சடலமும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அவை நன்றாக இந்த மம்மியை மாதிரி ப்ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கவில்லை இயற்கையினால். அடுத்தது, இப்பொழுது இந்த மம்மி எங்கே இருக்கின்றது என்று பார்ப்போம். அர்ஜென்டினாவில் எம்ஏஏஎம் என்று சுருக்கமாக கூறப்படும் உயர் மலைகளில் அமைந்துள்ள தொல்பொருள் அருங்காட்சியகத்தில்தான் இந்த மம்மி காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த இடம் அதிகமான டூரிஸ்ட்களினால் விசிட் செய்யப்படும் இடமாக இருக்கின்றது இந்த மம்மியை காண்பதற்காக. எனவே நீங்களும் அர்ஜென்டினாவிற்கு செல்ல நேரிட்டால் இந்த மம்மியை நேரடியாக கண்டு களிப்பதில் நீங்கள் மிஸ் பண்ணிவிடாதீர்கள். இந்த மம்மியானது இன்கா பண்பாடு, அவர்களது மதம், கலாச்சாரம், பலியிடும் சடங்குகள் பற்றிய முக்கியமான தகவல்களை உலகிற்கு வழங்குகின்றது. அதனை விட ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த இறந்த ஒரு உடல் இப்பொழுதும் உயிருடன் இருப்பதாகவே தோற்றமளிப்பது தொல்பொருளியலாளர்களுக்கு மட்டுமல்ல முழு விஞ்ஞான உலகத்திற்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. அடுத்தது, அந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இவ்வாறு தான் மனிதர்கள் உடை உட உடுத்தினார்கள், இவ்வாறு தான் தோற்றமளித்தார்கள் போன்ற பல்வேறு சிந்தனைகளையும் எண்ணங்களையும் அதனை பார்வையிடுபவர்களுக்கு வழங்குகின்றது. எனவே இந்த வீடியோவின் ஊடாக உலகத்தில் இப்பொழுது உண்மையாகவே ஒரு அதிசயமாக இருக்கும் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்தாலும் இன்றும் உயிருடன் இருப்பதாகவே தோன்றும் இன்கா மம்மி குறித்த பல தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது போன்ற ஆச்சரியமான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.